அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலுமே வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
எந்த ஆம்புலன்ஸ்?
ஆம்புலன்ஸ் தான்.
பழனிசாமி பேசுறதெல்லாம் நீங்க பேசுறது இல்ல இல்லைங்க, இல்லைங்க, இப்ப நான்
பழனிசாமி பொதுவாகவே விஜய் கூட்டத்திலும் சரி, எந்த கூட்டத்திலும் சரி, திமுக கூட்டத்துல வந்து அந்த ஆம்புலன்ஸ் அதிகமா வரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
நீங்க நம்மளா சொல்லிட்டு இருக்கிறது ஆம்புலன்ஸ் போறப்ப எம்டியா போனா அங்க ஏதாவது ஒரு ஆபத்துல இருக்கிறவங்க அழைக்க போகலாம். இல்ல ஆம்புலன்ஸ் அதுல யாரையும் அழைச்சிட்டு போனாதான் அது உண்மை. இல்லாட்டி நம்ம கூட்டத்தை இது என்ன இது கூட்டம் நடக்கிறப்ப வந்தாதான் நான் 2 நிமிஷம் நான் கூட்டத்தை நிறுத்திக்கிட்டு அனுப்புறதுல என்ன நமக்கு பிரச்சனை இருக்கு? இதை போய் ஒரு பெருசா அரசியலாக்கிறத நான் விரும்பவில்லை. எங்க கூட்டத்திலையும் 90% கூட்டங்கள் எல்லாம் நடக்கிறப்ப ஆம்புலன்ஸ் வரும். நாங்கள் பேச்சை வந்துட்டு ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுவோம். நம்ம சாலையில போயிட்டு இருக்கப்ப ஆம்புலன்ஸ் வந்தாலும் வழி விடுவோம். இதுக்கு நம்ம காரணம் கற்பிச்சா எல்லாத்தையும் கற்பிக்கலாம்.
இல்ல, அனுமதி அந்த இடத்துல கேட்டோம், காவல்துறை டைவர்ட் பண்ணலாம்ல.
இல்ல இல்ல, எல்லா இடத்துலயும் சார் நீங்க வந்து ரொம்ப புத்திசாலியா கேக்குறீங்க.
அவ்வளவு பெரிய கூட்டத்துல அனுமதி என்ன ரீசனு?
சில இடங்கள்ல வேற வழியில போக முடியாம ஷார்ட்கட்ல ஒரு எமர்ஜென்சில போறப்ப அதுலதான் வழி விட்டு தான் ஆகணும். அதுல நீங்க வந்து கூட்டம் போட்டிருக்கீங்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் வந்தா வழிவிட தேவையில்லை, ஒரு எமர்ஜென்சிக்கு இது வழிவிட தேவையில்லைன்னா எந்த ஒரு இதையும் ரெக்கார்ட் பண்ணி காவல்துறை கொடுப்பதில்லை. அதை முதல்ல தெரிஞ்சுங்க.